3 பரிசுகள், 3 அர்த்தங்கள். ஞானிகள் குழந்தை இயேசுவுக்கு கொண்டு வந்த பரிசுகள் பொன், தூபம் மற்றும் வெள்ளை போலமாகும். பரிசுகளின் அற்புதமான வரலாற்று பின்னணியையும் ஆழமான இறையியல் அர்த்தங்களையும் அறிந்து கொள்வோம். 1. பொன். பொன் அனைத்து விலை மதிப்பு மிக்க உலோகங்களிலும் மிகவும் மதிப்புமிக்கது. அன்றைய காலகட்டங்களிலும் விலை உயர்ந்த ஆபரணமாக விளங்கியது பொன். பொன் அரச பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் விளங்குகின்றது. சாலமோன் அரசர் எழுப்பிய ஆலயத்திலும் அரண்மனையிலும் பொன் முக்கியத்துவம் பெற்றது. ஆகவே ஞானிகள் வழங்கிய முதல் பரிசு இயேசு உலகிற்கெல்லாம் அரசர் என்பதை பறைசாற்றுகின்றது. ஆகவேதான் 3 ராஜாக்கள் எனப்படும் ஞானிகள் பாலன் இயேசுவை கண்டதும் மண்டியிட்டு வணங்கினார்கள். இயேசு அரசர் என்று கருதியதால் ஏரோதுவின் அரண்மனைக்குள் நுழைந்தார்கள். யூதரின் அரசர் எங்கே என்று கேள்வி எழுப்பினார்கள். 2. தூபம், சாம்பிராணி. சாம்பிராணி எனப்படும் தூபம் நறுமண குணங்களை கொண்டிருப்பதால் ஆலய வழிபாடுகளில் அன்றும் இன்றும் பயன்படுத்தப்படுகின்றன. பழைய ஏற்பாட்டில் கடவுள் இஸ்ரேலருக்கு தூய நறுமணம் நிறைந்த சாம்பிராணியை பயன்படுத்த கட்டளையிட்டார். சாம்பிராணி விலை மதிப்பு மிக்காததாக இருந்தது. இது இந்தியா, வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் தெற்கு ஆப்பிரிக்கா ஆகிய தொலைதூர பகுதிகளில் மட்டுமே கிடைத்தது. ஒட்டக பயணங்கள் மூலம் இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டது. சாம்பிராணி உருவாக்கத்திற்கு நீண்ட காலங்கள் தேவைப்பட்டன. சாம்பிராணி இயேசுவின் குருத்துவத்தை வெளிப்படுத்துகின்றது. ஏனைய தலைமை குரு ஆட்டுக்குட்டியை பலியிடுவது போன்று தலைமை குருவாகிய இயேசு தன்னையே மாசற்ற நறுமண பலியாக ஒப்புக் கொடுக்கும் தனித்துவமான தலைமை குரு என்பதை உணர்த்துகின்றது ஞானிகள் தந்த சாம்பிராணி எனப்படும் தூபம். 3. வெள்ளை போலம். அக்காலத்தில் வணிகர்களால் வர்த்தகம் செய்யப்பட்ட மற்றொரு விலை மதிப்பு மிக்க பொருள் வெள்ளை போலமாகும். இது மருந்துகள் செய்யவும் அழகு சாதன பொருட்கள் செய்யவும் பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு பரிசுத்தமான திரு தைலமாக விளங்கியது. இறந்தவர்களின் உடலின் மீது பூசப்படும் நறுமண தைலமாகவும் விளங்கியது. யோவான் நற்செய்தியில் இறந்த இயேசுவின் மீது ஏறக்குறைய 30 கிலோகிராம் சந்தனமும் வெள்ளை போலமும் கலந்து நிக்கதேம் பூசினார் என்று பதிவு கவனிக்கத்தக்கது. வெள்ளை போலம் இயேசுவுக்கு நிகழ இருந்த மரணத்தை முன் அறிவிக்கின்றது. விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்த இயேசுவின் மானுட சாயலையும் எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு 3 பரிசுகளும் 3 மறை உண்மைகளை எடுத்துரைக்கின்றன. நீங்கள் குழந்தை இயேசுவுக்கு தரப்போகும் பரிசு என்ன? புதுமையான பதில்களை கமெண்டில் செய்யுங்கள். நன்றி.